துபாய் டியூட்டி ஃப்ரீ டிராவில் கத்தாரில் வசிக்கும் ஒரு இந்தியருக்கு ஜாக்பாட் அடிச்சிருக்கு. துபாய் சர்வதேச விமான நிலையத்தில் நடைபெற்ற சமீபத்திய Dubai duty free millennium millionaire டிராவில் அவர் $1 மில்லியன் பரிசை ஜெயிச்சிருக்காரு. தோஹாவை சேர்ந்த 32 வயதான Jomy John கிரவத்தா டிசம்பர் 5 அன்று ஆன்லைனில் வாங்கிய தனது 4002 என்ற டிக்கெட் குலுக்கலில் செலக்ட் பண்ணதை தொடர்ந்து சீரீஸ் 527இல் வெற்றியாளரா அறிவிக்கப்பட்டிருக்காரு. ஜான் இந்த டிக்கெட்டை அவருடைய 9 சக ஊழியர்களோட சேர்ந்து வாங்கியிருக்காரு. இவங்க எல்லாரும் 2 வருஷமா டிக்கெட்டை மாத்தி மாத்தி வாங்கியிருக்காங்க. இப்பதான் ஜெயிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மில்லினியம் மில்லினியர் பரிசை வென்ற 267வது இந்தியர் என்ற பெருமையை ஜான் வாங்கியிருக்காரு. நீண்ட காலமாக நடைபெறும் இந்த ப்ரொமோஷன் திட்டத்துல இந்தியர்களே அதிக எண்ணிக்கையில டிக்கெட் வாங்குறாங்களாம். இந்த டிரா துபாய் டியூட்டி ஃப்ரீயின் 42வது ஆண்டு நிறைவுக்கு முந்தைய நாள் நடத்தப்பட்டது. இந்த வெற்றியின் முக்கியத்துவத்தை இன்னுமே அதிகரிச்சிருக்கு.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.